டெல்லிக்கு இன்று மாலை, அதாவது 2025 டிசம்பர் 4ஆம் தேதி ரஷ்ய அதிபர் Putin வருகிறார். இந்தியா ரஷ்யா இடையே மிகப்பெரிய இராணுவ ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. இனி சீனா, பாகிஸ்தான் நம்மிடம் எளிதாக வாலாட்ட முடியாது. டிராகனை விரட்ட இந்தியாவுக்கு யானை பலம் கிடைக்க இருக்கிறது. இனி இந்தியாவுக்கு பாதுகாப்பு அரணாக வரும் ரஷ்யாவின் போர் கப்பல்கள், இராணுவங்கள், இராணுவ வீரர்கள். ரெலோஸ் ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. ரெலோஸ் ஒப்பந்தம் என்றால் என்ன? புதிய நாணய வர்த்தகம் கையெழுத்தாகிறது. பார்க்கலாம் இந்த வீடியோவில். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin இன்று மாலை 4 மணிக்கு இந்தியா வருகிறார். அவரது வருகை உலகளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அவரது வருகையால் அமெரிக்கா, சீனா என்ன நடக்க இருக்கிறது என்று உற்று கவனித்து வருகின்றன. இந்தியாவும் ரஷ்யாவும் ஏறக்குறைய 70 ஆண்டுகளுக்கும் மேலாக நட்புறவில் இருந்து வருகின்றன. இந்த நட்பு நாளுக்கு நாள், ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் அமெரிக்கா என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடலாம். 2025இல் மீண்டும் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னர் உலக நாடுகளுக்கு கடுமையான வரி விதித்தார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்தியா வாங்குவதால் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்கிறது என்றும், எண்ணெய் வாங்கினால் கடுமையான வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதன்படி இந்தியா மீது 50% வரியை விதித்தார். ஆனாலும் இந்தியா அசரவில்லை. இந்தியாவுக்கு எப்போதும் போல் வர்த்தகம் நடந்து வருகிறது. ரஷ்யாவுடனான நெருக்கம் அதிகரித்தது. இந்த நிலையில் 2025 டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் இந்தியாவுக்கு வருகிறார் Putin. Putin இந்தியா வருகை தருவதற்கு முன்பாக ரஷ்ய பாராளுமன்றத்தின் கீழ் சபையான டியூமா இந்தியா ரஷ்யா பாதுகாப்பு தொடர்பான ஒரு முக்கியமான இராணுவ ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்திற்கு டிசம்பர் 3ஆம் தேதி டியூமா தனது முத்திரையை வைத்தது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரு அரசுகளும் இறுதி அனுமதி அளித்தால் ரஷ்யாவின் 5 போர்க்கப்பல்கள், 10 இராணுவ விமானங்கள், 3000 ரஷ்ய இராணுவத்தினர் 5 ஆண்டுகளுக்கு இந்தியாவில் தங்கலாம். தேவைப்பட்டால் இது மேலும் 5 ஆண்டுகள் நீட்டிக்கப்படும். அதேபோல இந்தியாவும் ரஷ்யாவில் இதே அளவு இராணுவத்தையும் போர் கப்பல்களையும் நிறுத்த முடியும். இந்த விவரங்கள் ரஷ்ய பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெலோஸ் ஒப்பந்தம் என்றால் என்ன, முக்கிய அம்சங்கள் என்ன என்று பார்க்கலாம். ரஷ்ய பாராளுமன்றம் India Russia reciprocal exchange of logistic support எனும் ஒப்பந்தத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் 2025 அக்டோபர் 18 அன்று கையொப்பமிட்டது. இதுதான் ரெலோஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது இரு நாடுகளின் இராணுவங்களுக்கு ஒரு நாட்டின் நிலப்பரப்புக்குள் இராணுவத்தை அனுப்ப அனுமதிக்கிறது.
போர் கப்பல்கள் துறைமுகங்களில் நுழைந்து சேவைகளை பெற அனுமதிக்கிறது. வான்வழி மற்றும் விமான தளங்களை பயன்படுத்தலாம் ஆகியவை உள்ளடங்குகின்றன. டியூமா தலைவர் இதுகுறித்து கூறுகையில், இந்தியா ரஷ்யா உறவு மூலதன ரீதியாகவும் உறுதியாகின்றன. இந்த ஒப்பந்தம் குறித்து பல்வேறு புவிசார் அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கும் கருத்துக்களில், இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும். குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனா காட்டும் ஆதிக்கத்திற்கு இது ஒரு பதிலடியாகும் என்று தெரிவித்துள்ளனர். இந்திய கடற்படை ஒரே நேரத்தில் பல பணிகளை மேற்கொள்கிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் 12 முதல் 15 இந்திய போர்க்கப்பல்கள் தொடர்ந்து முக்கிய கடல் பாதைகளை கண்காணிக்கின்றன. எல்லா போர் கப்பல்களுக்கும் தனித்தனி லாஜிஸ்டிக் கப்பல்கள் அனுப்ப முடியாது. நட்பு நாடுகளின் லாஜிஸ்டிக் ஆதரவு இங்கு முக்கியமானதாகிறது. இத்தகைய ஒப்பந்தங்கள் இந்திய கடற்படையை உண்மையான உலகளாவிய கடற்படையாக மாற்றும். இந்திய இராணுவத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்று பார்க்கலாம். இந்திய இராணுவ ஆயுதங்களில் 70% ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்டவை. சுகோய் போர் விமானங்கள், T-90 டாங்கிகள், S-400 ஆகாய பாதுகாப்பு அமைப்பு உள்ளிட்டவை. ரஷ்ய லாஜிஸ்டிக் நெட்வொர்க்குடன் இணைவதால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படும். ரஷ்யாவுக்கு கிடைக்கும் நன்மைகள்: மேற்கத்திய நாடுகளின் தடைகளை மீறி உலகளவில் தனது செல்வாக்கை அதிகரிக்க முடியும். உக்ரைன் போரால் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கும் ரஷ்யாவுக்கு இது பெரிய வாய்ப்பாக அமைகிறது. மேலும் இந்தியாவுக்கு ஆர்டிக் பகுதியின் அணுகல் கிடைக்கிறது. ரஷ்யாவுக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரஷ்ய படைக்கு ஆசியாவில் தாக்கத்தை விரிவாக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. சீனாவின் இந்திய பெருங்கடல் ஆதிக்கத்துக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு ஏற்படும். இவைதான் ரெலோஸ் ஒப்பந்த முக்கிய அம்சங்களாகும். ரஷ்ய பாராளுமன்றத்தின் கீழ் சபையான ஸ்டேட் டியூமா Putin டிசம்பர் 4, 5 தேதிகளில் இந்தியா வருவதற்கு முன்பாக பல ஆண்டுகள் நிலுவையில் இருந்த ரெலோஸ் ஒப்பந்தத்தை அங்கீகரித்துள்ளது. டியூமா அவையில் இதன் தலைவர் பேசுகையில், இந்த ஒப்பந்தத்தின் அங்கீகாரம் இரு நாடுகளின் நீண்டகால ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் முக்கியமான நிலை என்று குறிப்பிட்டுள்ளார். இது பயன்பாட்டுக்கு வரும்போது கூட்டு இராணுவ பயிற்சிகள், மனிதாபிமான உதவி நடவடிக்கைகள், இயற்கை மற்றும் மனிதனால் உண்டான பேரழிவு மீட்பு பணிகள், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வான்வழி அணுகல், ரஷ்யா மற்றும் இந்திய கடற்படை கப்பல்களுக்கு எளிதில் துறைமுக நுழைவு ஆகியவை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். Putin இந்தியா வரவுள்ள நிலையில் ரெலோஸ் ஒப்பந்தத்தின் அங்கீகாரம் இந்திய ரஷ்ய பாதுகாப்பு கூட்டுறவை வலுப்படுத்தும் மாஸ்கோவின் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இந்தியா ரஷ்யா பாதுகாப்பு கூட்டாண்மைக்கு ஆழமான வரலாறு உள்ளது. 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9 அன்று இந்தியா சோவியத் அமைதி, நட்பு மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் கீழ் பங்களாதேஷ் உருவாக்கத்தை நோக்கிச் சென்ற கிழக்கு பாகிஸ்தான் நெருக்கடி காலத்தில் இந்தியாவுக்கு முக்கிய பாதுகாப்பை சோவியத் யூனியன் வழங்கியிருந்தது. சீனாவுக்கு எதிராகவும் ரஷ்யா உதவியது. இன்றைய உலகம் மாறிவிட்டது. ஆனாலும் இந்தியா ரஷ்யா உறவு மட்டும் தொடர்ந்து வருகிறது. கூறப்போனால் இன்னும் வலுவடைந்து வருகிறது என்றுதான் கூற வேண்டும். இந்தியா அமெரிக்கா நெருக்கம் இருந்தாலும் ரஷ்யா உயிர் நண்பன் என்பதை கடந்து நம்பிக்கையான நண்பன் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு, லாஜிஸ்டிக்ஸ், தொழில்நுட்ப பரிமாற்றம், எரிசக்தி ஒத்துழைப்பு போன்ற துறைகளில் இந்தியா, ரஷ்யா இன்னும் வலுவான கூட்டாண்மையை தொடர்கின்றன. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் கூறியிருக்கும் செய்தியில் S-400 ஏவுகணை அமைப்புகள் மற்றும் Su-57 போர் விமான திட்டம் ஆகியவை அதிபர் Putin இந்தியா வருகையின் போது முக்கிய விவாத விஷயங்களாக இருக்கும். ரஷ்யா இந்தியா இருதரப்பு வர்த்தகம் ஏற்கனவே 63 பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் இந்த வர்த்தகம் 100 பில்லியன் டாலராக உயரும் என்று தான் நம்புவதாக தெரிவித்திருக்கிறார். 2018இல் இந்தியா 5 S-400 பிரிவுகளுக்காக $5 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இவற்றில் 5இல் 3 பிரிவுகள் ஏற்கனவே இந்தியாவுக்கு வந்துவிட்டன. உக்ரைன் போர் காரணமாக இன்னும் 2 தொகுப்புகள் கிடைப்பதில் தாமதமாகி வருகிறது. இந்தியா மற்றும் ரஷ்யா புதிய கட்டண முறையை உருவாக்க உள்ளன என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் திர்ஹாம் பயன்படுத்தப்படலாம் அல்லது ரஷ்யாவின் SPFS அமைப்பு மற்றும் இந்தியாவின் ரூபே நெட்வொர்க் ஆகியவற்றை இணைக்கும் திட்டமும் இருக்கலாம். ரஷ்யா ஸ்விஃப்ட் வங்கி அமைப்பில் இருந்து பகுதியளவு வெளியேறிய பின்னர் இருதரப்பு பண பரிவர்த்தனைகள் பல நாணய முறைக்கு மாறின. இதில் திர்ஹாம், ரூபாய் மற்றும் சீனாவின் யுவான் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்தியாவுக்கு புடினின் பயணம் மிகவும் முக்கியமானது. கடந்த மாதம் டெல்லியில் கார் வெடிகுண்டு சம்பவம் நடந்திருந்தது. இதில் 13 பேர் பலியாகியிருந்தனர். இந்த தாக்குதலுக்கு பின் பலமாக இருந்தது பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ISI உளவு அமைப்பு மற்றும் அசீம் முனீரின் ஆதரவு பெற்ற ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புகள் என்று தெரிய வந்தது. மேலும் துருக்கியின் தடயங்களும் கிடைத்து இருக்கின்றன. பலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். விஷம் கொடுத்து இந்தியர்களை கொல்லும் அளவிற்கு தீவிரவாதம் இந்தியாவில் கால் ஊன்றிய தருணத்தில் தடுக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் உறவில் மேலும் கசப்புணர்வு, இந்தியா சீனா உறவில் நம்பகத்தன்மை இல்லாமை, அமெரிக்காவின் நெருக்கடி என்று இந்தியா பல்வேறு சிக்கல்களை தனியாக நின்று திறமையாக எதிர்கொண்டு வரும் நிலையில் புட்டினின் வருகை முக்கியத்துவம் பெறுகிறது. ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சீனாவுக்கு பிரதமர் மோடி, Putin சென்றிருந்த போது இவர்களது நட்பை உலகமே உற்று கவனித்தது. Putin, மோடி, ஜி ஜின்பிங் என்ற மூவரின் நட்பை அமெரிக்கா உற்று கவனித்தது. இந்த சந்திப்பில் தான் மோடியிடம் Putin தனியாக 50 நிமிடங்கள் தனது காரில் சென்று பேசியிருந்தனர். அந்த சந்திப்பில் தான் மோடியை கொல்வதற்கு இருந்த சதியை Putin ரகசியமாக மோடியிடம் வெளிப்படுத்தியிருந்தார். ரஷ்யாவும் இந்தியாவும் தங்களது சொந்த நலன்களை கருத்தில் கொண்டு முடிவுகளை எடுக்கின்றன. வெளிப்புற அழுத்தங்கள் இனி எடுபடாது.
இந்த பயணம் யாரையும் எதிர்ப்பதற்கு அல்ல, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு மட்டுமே. மூன்றாம் நாடுகளின் தடைகள் அல்லது கோரிக்கைகள் அடிப்படையில் அல்லாமல் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்ட கூட்டாண்மையை இது பிரதிபலிக்கிறது. இந்திய மக்கள் ஆவலுடன் புடினை எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். டெல்லியில் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புடினின் தனி பாதுகாப்பு குழு டெல்லி வந்திருந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளது. புடினின் இந்த பயணம் வெற்றிகரமாக அமைவதற்கு news pulse tamil சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.